சவால் விட்ட விஜய்,சம்பவத்தை செய்து காட்டிய தொண்டர்கள்! அதிர்ச்சியில் உறைந்த விஜய்! நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக இரண்டாவது மாநில மாநாடு மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் உள்ள பாரபந்தி பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்றது. இதில் நடிகர் விஜய், புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தலைவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். மாநாட்டுக்காக ஐநூத்தி ஆறு ஏக்கர் நிலத்தில் பிரம்மாண்டமான மாநாட்டு மேடை அமைக்கப்பட்டு அதில் பேரறிஞர் அண்ணா, எம் ஜி ஆர் ஆகியோரோடு நடிகர் விஜய் இடம்பெற்றிருக்க, வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது என்ற வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. சுமார் பத்து லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு ஒன்றரை லட்சம் இருக்கைகள் போடப்பட்டன. ஆனால் நடிகர் விஜய் எதிர்பார்த்த அளவு தொண்டர்கள் கூட்டம் வரவில்லை என்றாலும் மாணவ, மாணவியர்கள் சாறை சாறையாக வந்தனர். இந்த மாநாட்டில் பல லட்சம் பேர் பங்கேற்றனர் என கூறப்படுகிறது. இந்த மாநாட்டில் உற்சாக பேசிய நடிகர் விஜய், இந்த கூட்டம் ஓட்டாக மாறும், தேர்தலில் நின்று வெற்றி பெற்று நான் ஆட்சியை பிடித்து காட்டட்டுமா என அவரது கட்சி தொண்டர்களுக்கு சவால் விடுவது போல பேசினார். மாநாடு முடிந்ததும் உற்சாகத்தில் இருந்த விஜய்க்கு அதிர்ச்சியான செய்திகள் சுட சுட லைவாக கிடைத்தது. அதாவது லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடிய நிலையில் மாநாடு முடிந்ததும் எழுபத்தி எட்டாயிரம் நாற்காலிகள் அடித்து நொறுக்கியுள்ளனர் என்றும், தொண்டர்களை உற்சாகமூட்டிய ரேம்ப் வாக் சேதப்படுத்தப்பட்டு உள்ளது என்பதை அறிந்து அவர் அதிர்ச்சியானார். எல்லா எல்லாவற்றிற்கும் மேலாக மாநாட்டில் மது அருந்தக்கூடாது என்ற தனது உத்தரவை காற்றில் பறக்கவிடப்பட்டு மதுரை ஆவியூர் பகுதியில் உள்ள ஒரு மதுபான கடையில் மொத்தமாக கொள்முதல் செய்து கார் நிறுத்துமிடத்தை பாராக மாற்றி கண் மண் தெரியாத அளவுக்கு தொண்டர்கள் குடித்து கும்மாளமிட்டனர் என்ற செய்தியும், மாநாடு திடல் முழுவதும் உடைக்கப்பட்ட நாற்காலிகள், உடைந்த காலி பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், செருப்புகள் என குப்பை மேடாக காட்சி அளிக்கிறது என்ற வீடியோ செய்தியால் விஜய் பெரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Amma எக்ஸ்பிரஸ் தொலைக்காட்சி.